பிரபாகரன் இருந்த இடத்தை கண்டுபிடித்த இந்த நாட்டில் நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கிச்சூடு நடாத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தியை கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பது ஏனென்று புரியவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு துபாயிலிருந்தே வழிநடத்தப்படுகிறது என புதிய ஜனநாயக முன்னணி உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரை ஆற்றுகையிலேயே இவ்வாறு அவர் தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் உரையாற்றுகையில், நாட்டைச் சுற்றி கடல் இருக்கும் நிலைமையில் உப்பை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரத்தை வழங்குவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் கதைக்கின்றோம். இது வெட்கமானது. பால், தேங்காய்பால், அரிசி என்பனவற்றை இறக்குமதி செய்வதுடன் இப்போது உப்பை கொண்டு வருவது தொடர்பிலும் பேச வேண்டிய நிலைமை உள்ளது. இப்போது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எதனையும் கூற முடியாத நிலைமையே காணப்படுகின்றது. முதலில் மக்களின் பாதுகாப்பு அவசியமானது. அந்த பாதுகாப்பு இல்லாமலே உள்ளது. நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கிச் சூட்டை நடாத்திய இசாரா செவ்வந்தி என்ற பெண் இன்னும் நாட்டுக்குள்ளேயே இருப்பதாக அண்மையில் ஊடக நிகழ்ச்சியொன்றின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருந்தார். அப்படியென்றால் அந்த பெண்ணை ஏன் கைது செய்ய முடியவில்லை? இது ஒரு சிறிய நாடு. போலீஸ் மா அதிபரையே பிடிக்க முடியுமென்றால், பிரபாகரன் இருந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியுமென்றால் ஏன் இசாரா செவ்வந்தியை கண்டுபிடிக்க முடியவில்லை? முடிந்தால் ஒரு மாத காலத்திற்குள் அவரை பிடித்து காட்டுங்கள் என்று கோருகின்றோம். அந்த சம்பவத்தில் 12 பேரை கைது செய்துள்ளதாக கூறினாலும் அதன் பிரதான சூத்திரதாரியை பிடிக்க முடியவில்லை. இப்போது பொதுமக்களின் பாதுகாப்பு துபாயில் இருந்தே வழிநடத்தப்படுகிறது. அங்கிருந்து தொலைபேசி மூலம் கொலைகளை நடத்துகின்றனர். இறுதியில் அனைவருக்கும் துபாயில் போயிருக்கவே வேண்டி வரும். இது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதியினால் அறவிடப்பட்ட வரி அவ்வாறே இலங்கையில் செயல்படுத்தப்பட்டால் நிலைமை என்னவாகும்? இங்குள்ள ஆடை தொழிற்சாலைகள் மூடப்படும் நிலைமை ஏற்படும். இதனால் இதனை குறைக்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இதேவேளை மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் அண்மையில் இலங்கை வந்தார். அவர் வடக்கிற்கும் சென்றார். ஆனால் இங்கே யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் ஆகின்றன. இப்போது காசாவில் சிறுவர்கள் கொல்லப்படுகின்றனர். வைத்தியசாலைகள் இல்லை. உணவு இன்றி மக்கள் இருக்கின்றனர். அங்கே போகாது யுத்தம் முடிவடைந்து எமது சிறிய நாட்டுக்குள் வந்து எமது ஆடைகளுக்குள்ளேயே நுழைகிறார். அத்துடன் வடகொரியா அணுவாயுதங்களை தயாரிக்கிறது. அதற்கெதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே நேரம் ஈரானின் அணுவாயுதம் உள்ளதா என்றும் தெரியாது. ஆனால் அந்த நாட்டின் மீது தாக்குதல்களை நடாத்துகின்றனர். இது நியாயம்தானா என கேட்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.